வணக்கம் திரு Senthamilselvan அவர்களே. GST ப்ரொஃபஷனல் சொசைட்டியின் தலைவராக இருந்து கடந்த 6 ஆண்டுகளாக அதை வெற்றிகரமாக நடத்தி வருகிறீர்கள். என் பெயர் செல்வராஜ். நான் ஒரு GSTConsultant என்ற முறையில் உங்களிடம் நாளை முதல் சில பயிற்சி வகுப்புகள், GST சம்பந்தமான பயிற்சி வகுப்புகளை நீங்கள் ஆரம்பிப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். போஸ்டர்கள், விளம்பரங்கள் மூலமாக கேள்விப்பட்டதால் சில கேள்விகளை உங்களிடம் கேட்டு அதன் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கிறேன். கேள்விகள் கேட்கலாமா?
வணக்கம். நன்றி செல்வராஜ் அவர்களே. அதாவது GST professional society சார்பாக நாளை முதல் ஆன்லைன் வகுப்புகள் நடத்த இருக்கிறோம். அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் என்றால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம்.
அதாவது முதல் கேள்வியாக, இந்த பயிற்சி வகுப்புகள் யாருக்கெல்லாம் உதவும் என்று நடத்துகிறீர்கள்?
அதாவது GST professional society சார்பாக இணைய வழியாகவும் நேரடியாகவும் 200க்கும் மேற்பட்ட கூட்டங்கள் பயிற்சியாளருக்காக நாம் நடத்தியிருக்கோம். முதன் முறையாக GST for Beginners என்ற தலைப்பில் இந்த பயிற்சி வகுப்பு நடத்துவோம். இது வந்து இந்த பயிற்சி வகுப்பானது GST பற்றி ஒன்றும் தெரியாதவர்கள், GST பற்றி தெரிந்து கொண்டு ரிட்டர்ன் ஃபைலிங் பற்றி தெரியாதவர்கள் மற்றும் Accountant பணிபுரிபவர்கள், வியாபாரிகள் ஆகிய அனைவருக்குமே GST பற்றி ஒன்றும் தெரியாதவர்கள் நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த வகுப்பை நடத்த இருக்கிறோம்.
இது கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கு பயன் தரும் வகையில் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்பொழுதெல்லாம் வந்து கல்லூரியில் ஜிஎஸ்டியும் ஒரு சப்ஜெக்டாக வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்.
வேற எந்த சமூகத்தினரை பற்றி சொல்லுங்க. மாணவர்கள் தவிர வேற ஏதாவது?
வேற தவிர வியாபாரிகள், ஏன்னா வியாபாரிகள் வந்து அவங்க தெரிஞ்சிக்க விரும்புவதில்லை. யாராவது ஒரு Accountant அப்பாயிண்ட் பண்ணிட்டு அவங்க ஃபைல் பண்ணுவாங்க ரிட்டர்ன்ஸ்லாம், அது பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களும் சில பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதனால் வியாபாரிகள், புதிதாக டேக்ஸ் ப்ராக்டிஸ்னஸாக வர இருப்பவர்கள், சிஏ முடித்து படித்துவிட்டு இந்த தொழில் வர இருப்பவர்கள், அவர்கள் எல்லாம் அனைவருக்குமே இது கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்.
வியாபாரிகளின் அலுவலக உதவியாளர்களுக்கு, அதாவது கணக்கு சம்பந்தப்பட்ட அலுவலக உதவியாளர்களுக்கு இது உபயோகமாக இருக்குமா?
அவர்களும் இதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா அவர்களுக்கு கணக்கு மட்டும் எழுதி தெரிஞ்சிருக்கும், GST பற்றிய அதிக இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்காது. அதனால் இந்த பயிற்சி வகுப்புகளை மேற்கொண்டால் அவர்களுக்கு அந்த நிறுவனத்துடைய ரிட்டர்ன் ஃபைலிங்க்கு கொஞ்சம் உபயோகமாக இருக்கும்.
இது நேரடி கூட்டமா அல்லது இணையவழி கூட்டமா?
இந்த கூட்டம் வந்து இணைய வழி கூட்டம்.
எந்த தளத்தில் செய்கிறீங்க? ஜூம் தளத்துலையா?
இது வந்து இணைய வழி கூட்டம் வந்து ஜூம் தளத்தில் செய்யணும்.
ஜூம் இணைய வழித்தளத்தில் செய்வது. எத்தனை நாட்கள் நடைபெறுகிறது?
இது வந்து நான் 26 மேயிலிருந்து 6 ஜூன் வரைக்கும் நடத்துகிறோம். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வகுப்புகள் கிடையாது.
இதுக்கான நேரம்?
நேரம் வந்து மாலை 7 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் 1.5 மணி நேரம் நடத்துகிறோம்.
எல்லோருக்கும் வசதியான நேரம்.
ஆமாம். அது மட்டுமல்ல, கூட்ட முடிவில் வந்து பங்கு பெறுபவர்கள் வந்து அதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேள்விகள் கேட்டால் அதற்கு விளக்கம் அளிக்கும்.
இந்த வகுப்புகளுக்கு எதுவும் கட்டணம் இருக்கிறதா இல்லை இலவச வகுப்புகளா?
இது வரைக்கும் வந்து 200க்கு மேற்பட்ட கூட்டங்களை வந்து இலவசமாக தான் நடத்திருக்கோம். முதல் முறையாக குறைந்த கட்டணமாக ஒரு நாள் ஒன்றுக்கு 100 ரூபாய் கட்டணம் வச்சிருக்கோம்.
என்னென்ன தலைப்புகளில் இந்த கூட்டங்கள் நடைபெறும்?
GST சட்டத்தில் உள்ள முக்கியமான தலைப்புகள் எல்லாமே நடத்துகிறோம். முதல்ல வந்து இன்ட்ரோடக்ஷன் டு GST, அதாவது GST என்றால் என்ன அப்படின்றத பற்றி தான் முதல் நாள் வகுப்பு நடத்துகிறோம். அதுக்கப்புறம் ஜிஎஸ்டியில் பதிவு பண்ணுறது எப்படி, அதாவது ஒரு வணிகர்கள் வந்து ஜிஎஸ்டியில் கண்டிப்பாக பதிவு பண்ணணும் அப்படின்ற சட்டம் இருக்குது. யார் யார் பதிவு பண்ண வேண்டும், யார் யார் பதிவு பண்ண வேண்டியதில்லை, பதிவு பண்ண வணிகர்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறது அப்படின்னு எல்லாம் அந்த தலைப்பில் நாங்கள் அதை பற்றி எடுப்போம். அது இல்லாமல் ஒரு பதிவை நீக்க வேண்டும் என்று விரும்பினால், நீக்க வேண்டும் என்றால் வணிகத்தை மூடுவதாக இருக்கலாம், இல்லை தொடர்ச்சியாக நடத்த முடியாமல் கேன்சல் பண்ண வேண்டியது இருக்கலாம். அவர்களெல்லாம் கேன்சல் எப்படி பண்ணணும், அப்படி கேன்சல் பண்ணலைன்னா பண்ணாமல் ஜிஎஸ்டியோட ரிட்டர்னோ ஏதோ ஃபைல் பண்ணாமல் இருந்தால் என்னென்ன அபராதம் விதிக்கப்படுகிறது என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். அது வந்து இரண்டாவது நாள் தலைப்பு. மூன்றாவது நாள் தலைப்பு வந்து place of supply, time of supply and value of supply. GST பொறுத்தவரையில் சப்ளை என்பது ஒரு முக்கியமான தலைப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து GST பொறுத்தளவில் destination based tax. Destination based tax அப்படின்னா எந்த இடத்தில் உபயோகப்படுத்தப்படுகிறதோ அந்த இடத்தை பொறுத்து தான் வந்து அந்த GST வரி விதிக்கப்படுது. அதனால பிளேஸ் முக்கியம். அதே மாதிரி டைம்னா எந்த டயத்துக்குள்ளே வந்து டேக்ஸ் Einvoice ஐ ரைஸ் பண்ணணும், அப்புறம் பேமெண்ட் எதுக்குள்ளே பண்ணணும் அப்படிங்கிறது. வேல்யூ அதே மாதிரி முக்கியமான, என்ன வேல்யூ சார்ஜ் பண்ணுறோம், அதாவது மார்க்கெட் ரேட்டை விட கம்மியாக சார்ஜ் பண்ணாலும் அதிகாரிகள் கவனத்துக்கு வரும். அதனால் வேல்யூ பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அடுத்த நாள், அதாவது நான்காவது நாள் Workscontract பற்றியும் Jobwork பற்றியும், அதாவது பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து சின்ன சின்ன வேலைகளை Jobwork basis அனுப்புவாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணணும், என்னென்ன ஃபார்ம்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத நான்காவது நாள் தலைப்பாக வச்சுருக்கோம். ஆறாவது நாள் தலைப்பு வந்து ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம். அதாவது ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம் என்றால் பதிவு பெற்று வரி வசூல் பண்ணாத வணிகத்திற்கும் டாக்ஸ் இன்வாய்ஸில் டேக்ஸ் பே பண்ணாதவங்களும் ரிவர்ஸ் சார்ஜ் பேசிஸில் டேக்ஸ் பே பண்ணணும் அப்படின்றது GST சட்டத்தில் இருக்குது. ஸோ அதை பற்றியும் விரிவாக சொல்கிறோம். அப்புறம் Export சேல்ஸ், அடுத்த டாபிக் வந்து Export சேல்ஸ். ஏழாவது நாள் தலைப்பு வந்து Export சேல்ஸு அண்ட் சர்வீஸ். அதுக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதுக்கு GST இருக்கா இல்லையா அப்படின்றது ஏழாவது நாள் தலைப்பு. எட்டாவது நாள் தலைப்பு வந்து மிக மிக முக்கியமான தலைப்பு. அது வந்து GSTயில் வந்து இப்போ Ewaybill இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி Einvoice இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டையும் சரியான முறையில் பயன்படுத்தினால்தான் வழியில் வந்து குட்ஸ் போகும்போது அதை வந்து பறிமுதல் செய்யாமையோ இல்லை டீடைன் பண்ணாமல் இருக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. இதை நன்றாக தெரிந்து கொண்டால் இந்த மாதிரி குட்ஸுங்களை அனுப்பும்போது சுற்றுலா படையினரால் எந்த இடத்துலையும் குட்ஸை டீடைன் பண்ண முடியாது. அதனால் Ewaybill பற்றியும் Einvoice பற்றியும் ஒவ்வொரு வணிகனும் தெரிந்து கொள்ளணும். அதுக்கு அடுத்த தலைப்பாக ஒன்பதாவது நாள் தலைப்பாக Mixedsupply and Compositesupply. ஏற்கனவே நான் சப்ளை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் மிக்ஸ்டு சப்ளைனா என்ன, காம்போசிட் சப்ளைனா என்ன அப்படின்னு. Mixedsupply என்பது அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள்களை வந்து ஒரு ஸ்கீமில் கொடுக்குறது. அதாவது நியூ இயர் அப்படின்னா ஒரு சாக்லேட் கொடுக்குறது, பழங்கள் கொடுக்கறது, இல்லை ஒரு ஷர்ட் கொடுக்கறது, பேனா கொடுக்கறது, இந்த மாதிரி கிஃப்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நேரங்களில் எந்த வரி ரேட் ஆஃப் டேக்ஸ் எந்த டேக்ஸ் போடணும் அப்படின்றது சில பேருக்கு சந்தேகமாக இருக்கும். அப்போ வந்து அதை எப்படி வழி நடத்தி செல்றது, எப்படி என்ன டேக்ஸ் போடணும் அப்படிங்கிறத விளக்கமாக சொல்கிறோம். கடைசி நாளாக GST return, அதாவது ஒவ்வொரு வணிகத்திலையுமே ரிட்டர்ன் ஃபைல் பண்ணது அப்படின்றது மிக மிக முக்கியமான வேலை. ரிட்டர்ன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்டிகுலர் பீரியட் ஒரு மாதமாக இருந்தாலும் சரி, குவார்டர்லி பேஸாக இருந்தாலும் சரி, ஆண்டு வருமானமாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க, எவ்வளோ விற்றுருக்காங்க, அதே மாதிரி எவ்வளோ சர்வீசஸ் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து அந்த ரிட்டர்னில் தெரிவிக்கணும். தெரிவித்தா அதை அந்த ரிட்டர்ன் பேஸ் பண்ணி நம்ம வந்து நம்ம வணிகத்துடைய டேர்ன் ஓவர், அதாவது எவ்வளோ விற்பனை செஞ்சிருக்கோம், எவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருக்கோம் வந்து அரசாங்கம் தெரியும். அதன் அடிப்படையில் தான் டேக்ஸை பே பண்ணுவாங்க. ஸோ அது மட்டுமல்ல, அதன் அடிப்படையில் தான் ஆஃபீஸருங்களும் வந்து ஒரு நம்ம சரியாக ஃபில்அப் பண்ணலை ரிட்டர்ன் அப்படின்னா நோட்டீஸ் வருவாங்க. அதுக்கான அபராதம் விதித்தல் எல்லாமே GST return basis தான். அதனால் GST return பற்றி முக்கியமாகவும் கண்டிப்பாகவும் ஒவ்வொரு கன்சல்டன்ட்டும் ஒவ்வொரு வணிகரும் தெரிந்து கொள்ளும். அதனால் இந்த வகுப்புகள் வந்து அனைவருக்கும் கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும் என்பது எல்லளவும் சந்தேகம்.
நீங்கள் குறிப்பிட்டபடி அனைத்து தலைப்புகளும் GST சம்பந்தப்பட்ட அனைத்து தலைப்புகளும் முழுமையாக உள்ளது உங்கள் வகுப்புகளில். ஆனால் இதை பயிற்சி பெற்ற பின் பயிற்சி பெற்றவர்கள் ஒரு வேலையில் சேர்ந்தாலோ இல்லை ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனியில் இணைத்து கொண்டாலோ அவர்களால் இந்த மாதாந்திர ரிட்டர்ன், வருட ரிட்டர்ன் எல்லாம் ஃபைல் செய்ய இயலுமா?
ஓரளவுக்கு முடியும். ஏன்னா ஒன்றுமே தெரியாமல் இருக்கும்போது அந்த ரிட்டர்ன் வந்து முக்கிய ரோல் பிளே பண்ணுறது அப்படின்றதுனால எதை வந்து எந்த காலத்தில் ஃபில்லப் பண்ண, ஏன்னா காலத்தை மாற்றி ஃபில்லப் பண்ணால் கூட அதை வந்து இது வந்து போர்ட்டலில் ஃபைல் பண்ணுறதுனால அதை அந்த அடிப்படையில் வந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து நோட்டீஸ் கொடுப்பாங்க, தவறுதலாக பண்ணிட்டோம் அப்படின்னு. அதனால் இது வந்து கைட்லைன்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறனால ஓரளவுக்கு அவங்க சரியாக ஃபைல் பண்ண முடியும். இது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ணக்கூடிய பண்ணுறவங்களுக்கு உதவியாக இருக்கும். அது அதனால கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறவங்க எல்லாரும்
இல்லை, அறிமுக வகுப்புன்னு தான் போட்டிருக்கீங்க, Beginners அண்ட் ஃப்ரெஷர்ஸ்ன்ட்டு. ஓரளவுக்கு பேசிக்காக தான் சொல்கிறீங்களா, இல்லை ஓரளவுக்கு 50% GST பற்றிய முழுமையான விவரங்கள் பயிற்சி வகுப்புகளில் இருக்குமா?
இல்லை, இது ஒரு அறிமுக வகுப்பு தான். இதனை தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு GST பற்றிய ஒரு நாலேஜ் கிடைக்கும். அதன் அடிப்படையில் அவங்க வந்து இன்டர்வியூக்கு போனாலோ இல்லை ஒரு பயிற்சி வேலையில சேர்ந்தாலோ அது வந்து ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறதுக்கு இதை தெரிஞ்சிருந்தால் அவங்க அவங்க உரிமையாளர் கேட்கறதுக்கோ இல்லை அவங்க பாசஸ் கேட்கற கேள்விகளுக்கோ பதில் கொடுக்க முடியும்,
சரியான பதிலை கொடுக்க முடியும். வேறு எதுவும் இதுக்கு இந்த 10 நாள் பயிற்சி வகுப்புக்கு பிறகு வேற ஏதாவது அடுத்த கட்ட திட்டமிடல் எதுவும் இருக்கிறதா? பயிற்சி வகுப்புக்கான திட்டமிடல் எதுவும் இருக்கிறதா?
அதாவது தற்சமயத்தில் வந்து இது முதல் பேட்ச் தான் நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம் எப்படி. ஏன்னா வந்து சில கல்லூரிகள் வந்து மாணவர்களுக்கு வந்து நான் வந்து அடிப்படை பற்றி GST பற்றி பேசும்பொழுது பல பேருக்கு வந்து GST பற்றி அடிப்படை கருத்துக்கள் தெரியாமல் இருக்கு. அதனால சரி GST for Beginners அப்படின்னு சொல்லி ஒரு வகுப்பு நடத்தலாம் அப்படின்னு என்ன, அதனால இதை முதல் முயற்சியாக இந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் ஆரம்பிச்சிருக்கோம். இதனுடைய ரெஸ்பான்ஸ் ஓரளவு நன்றாகவே இருக்கிறது. அதனால வந்து இதை தொடர்ச்சியாக நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கோம். அது இல்லாமல் ஏற்கனவே ப்ரொஃபஷனில் இருக்கிற டேக்ஸ் ப்ரொஃபஷனல்ஸுக்கு நிறைய பேருக்கு வந்து விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, ஆனால் ரிட்டர்ன் எப்படி ஃபைல் பண்ணுறதுன்னு தெரியல. அதனால அந்த மாதிரி ப்ரொஃபஷனல்ஸுக்காக GST ரிட்டர்ன்ஸை எப்படி ஃபைல் பண்ணுறது அப்படின்னு ஒரு செலக்டடாக ஒரு 5 ரிட்டர்னை எடுத்துக்கொண்டு அந்த ரிட்டர்னை எப்படி ஃபைல் பண்ணுறது அப்படின்றத ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி காட்டுவோம்.
பிராக்டிக்கல்.
இது வந்து புதிதாக ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறவங்களுக்கோ இல்லை ஏற்கனவே ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கோ அந்த ப்ராப்பர் காலத்தில் அமௌண்ட் ஃபில் பண்ணுறாங்களா அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த ப்ராப்பர் காலத்தில் ஃபில்அப் பண்ணலனாலும் ஆட்டோமேட்டிக்காக இது சிஸ்டம் ஜென்ரேட்டடு போர்ட்டல் அப்படிங்கிறனால சிஸ்டம் ஜென்ரேட் நோட்டீஸஸ் வந்துடும். நீங்கள் தவறுதலாக இது பண்ணியிருக்கீங்க, அது பண்ணியிருக்கீங்க. ஸோ நோட்டீஸ் வந்தப்புறம் தான் நமக்கு தெரியும் இது தப்பாக ஃபைல் பண்ணியிருக்கோம். அதனால அந்த மாதிரி ப்ரொஃபஷனலுக்காக நாங்கள் ரிட்டர்ன் டெமோ வகுப்புகள் அப்படின்னு சொல்லி தனியாக ஒன்று நடத்துகிற திட்டமிட்டிருக்கோம். அதுவும் விரைவில் நடக்கும்.
அதாவது உங்களுடைய ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கிறது தான் இப்போ பெரிய ஹைலைட்டு. ஏன்னா தியரட்டிக்கல்ன்றது வந்து படித்து கூட தெரிஞ்சுக்கலாம், பயிற்சி வகுப்புலேயும் தெரிஞ்சுக்கலாம். ப்ராக்டிக்கல் டெமோ நடத்துறீங்கன்றது ரொம்ப அருமையான விஷயம். இந்த இரண்டையும் கற்றுக்கொண்டவர்கள் ஒரு வேலைவாய்ப்புக்கான தகுதியை பெறுவார்கள். அது உண்மைதானே?
கண்டிப்பாக. ஏன்னா எந்த ஆஃபீஸ்லையும் இப்போ வேலைக்குன்னு போகிறாங்கன்னா இப்போ GST தெரியுமா அப்படின்னு தான் கேட்குறாங்க. GST தெரியும் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அவங்க செலக்ட் பண்ண மாதிரி ஆயிடுவாங்க. ஸோ GST தெரியாமல் கொண்டு ஒரு வேலையில சேர்றதை விட GST தெரிந்து கொண்டு சேரும்போது அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் அதிகம், நாலேஜ் கெயின் பண்ணனால அவங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும் ரிட்டர்ன் ஃபைலிங். மற்றபடி GST சம்மந்தப்பட்ட ஒர்க்.
உங்களிடம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நீங்கள் கொடுத்த பதிலும் மிக அருமையாக இருந்தது. இந்த பயிற்சி வகுப்புகளினால் பல தரப்பட்ட வேலைவாய்ப்புக்காக வேலைக்காக வெயிட் பண்ணுறவங்க, மாணவர்கள், ஃப்ரெஷர்ஸ், அதாவது கிராஜுவேஷன் முடித்தவங்க, எனக்கு தெரிஞ்சு பிகாம் செகண்ட் இயர் வந்து தேர்ட் இயர் போகிறவங்களுக்கு இந்த சிலபஸ் வந்து சப்ஜெக்டில் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் உங்களுடைய பயிற்சி வகுப்புகள் மிக மிக இவர்களுக்கெல்லாம் உதவிகரமாக இருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி செல்வராஜா அவர்கள்.